அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் மூன்றாம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் எட்டாம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் சுமையான அமைப்புகள்ங்கிறது இருக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழலை கொடுக்கும், அலைச்சல்களை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த வகையில சில மாற்றங்கள், தடுமாற்றங்கள் இருக்கும். மேலதிகாரிகளோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். உத்தியோக ரீதியா சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு சற்று காலதாமதம்ங்கிறது இருக்கும், இழுபறி நிலை இருக்கும். ஆனாலும் கண்டிப்பா கிடைக்கும். உத்தியோகத்துல கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். பணிச்சுமை அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். சீக்கிரமா டயர்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்றது சிறப்பு. சிம்மராசினாலே ஆளுமை திறன் கொண்ட ஒரு ராசி. அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால கொஞ்சம் டல்லா இருப்பீங்க. ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. உத்தியோகத்துல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், ஆனா சமாளிச்சிருவீங்க. மாதத்தினுடைய பிற்பாதியில உத்தியோக ரீதியா இருந்த தொய்வு நிலை எல்லாமே சரியாயிடும். பிசினஸை பொறுத்த வரைக்கும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இந்த மாதத்துல வேண்டாம். சிறிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உழைப்பு போடுங்க, அதுக்கான ரிட்டர்ன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்கேயும் லாக் ஆக வேண்டாம். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி மாத முற்பாதியில ஆறாம் இடத்துல மறைந்த நிலையில இருக்கார். தொழில் ரீதியா புதிய முடிவுகள் எடுக்கிறத இப்போதைக்கு தள்ளி போடுறது நல்லது. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், இல்ல பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், புதுசா பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ண போறேன், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சற்று தள்ளி போடுறது நல்லது. யோசிச்சு செய்யறது நல்லது. பிஸ்னஸ்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி மாற்றம் செய்யறதுக்கான சூழல் ஒரு சிலருக்கு உண்டாகும். கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கடன் வாங்கி அதை பண்ணணும், இப்படி எண்ண ஓட்டங்கள் அதிகம் இருக்கும். இந்த மாதத்துல கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்களும் யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. புதுசா நீங்க கடன் வாங்குறீங்கன்னாலுமே பெரிய அமௌண்ட்ல கடன் வாங்க வேண்டாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாட்களுக்கு பொருளாதார ரீதியா சற்று தடுமாற்றங்கள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இதை கட்டணும், இந்த கடனை கட்டணும், அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இப்படி பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள் இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். பணவரவு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் இருந்தாலுமே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அது சரியாயிடும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஸ்தானாதிபதி புதன் பகவான் மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துலையும் மூன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வார். ராகுவோட இணைந்த நிலையில முதல் பத்து நாட்களுக்கு குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பத்தாம் தேதிக்கு பிறகு குடும்பம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் விலகும். இருந்தாலும் அஷ்டமத்து சனி நடக்குது. சனியுடைய பார்வை குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்துல ஒரு மாதிரி சலசலப்பான சூழல் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும் வகையில பேசாதீங்க. குடும்பத்துல சற்று பராமரிப்பு தேவை. இருந்தாலும் பத்தாம் தேதிக்கு பிறகு குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குளறுபடி, குழப்ப நிலை எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிச்சிரும். அடிக்கடி பொருளாதாரம் சார்ந்த கருத்து போராட்டங்கள் குடும்பத்துல நிலவர மாதிரி ஃபீல் ஆகும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதையெல்லாம் பார்க்கும்போது திருமண முயற்சிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சாதகமா இருக்கு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சிகள் பண்ணா அதுல வெற்றிங்கிறது இருக்கும். தடை அமைப்புகள் இருந்தாலுமே குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினாலையும் கலத்தர காரகனான சுக்கிரனும் ஏழாம் இடத்துக்கு வரும் காரணத்தினாலையும் திருமண முயற்சிகளுக்கு தடைகளுக்கு பின் வெற்றிங்கிறது கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களை காட்டிலும் உங்க வாழ்க்கை துணைக்கு கோபம் அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உறவு நிலை இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவனம் செலுத்துறது நல்லது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முதல் பாதி பதினைந்து நாட்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளோடையும் மாதம் ஒரு பாதியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மாதம் ஒரு பாதியில சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றின கவலைகள் இருக்கும். ஆனா இது எல்லாமே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாயிடும். நிறைய பேருக்கு பிள்ளைகளுக்கான கல்வி செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நான்குக்குரிய செவ்வாய் ஆறாம் இடத்துல உச்சம், ராசி அதிபதியோட இணைந்த நிலையில இருக்கார். கல்விக்காக மாற்றம், இடமாற்றம் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கல்விக்காக பயணங்கள் மேற்கொள்ற மாதிரியான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு கவனச்சிதறல் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல கவனச்சிதறலுக்கு ஆளாகாம படிப்புல அக்கறை செலுத்த பாருங்க. ஒரு சிலருக்கு கல்வியில சின்ன சின்ன தடை தடுமாற்றங்கள் இருக்கலாம். மாணவ மாணவிகள் கரெக்டா டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுங்க. படிப்புலையும் கூடுதல் ஆர்வம் செலுத்த பாருங்க. தேவையில்லாத கெட்ட நண்பர்களின் சகவாசங்களை தவிர்த்துட்டு படிப்புல மட்டும் கவனம் செலுத்த முயற்சி பண்ணுங்க. ஒரு சில குழந்தைகள் அதிகமா யோசிச்சு யோசிச்சு கன்ஃபியூஸ் ஆவாங்க. படிக்கிறது மைண்ட்ல நிக்கவே மாட்டேங்குது, மறந்து போயிடுதுங்கிற மாதிரியான நிலை, குழப்ப நிலை அதிகம் இருக்கும். ஆனா அது எல்லாமே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாயிடும். கல்வி சார்ந்த தடுமாற்றங்கள் அனைத்தும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாகும். படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. விநாயகர் பெருமானுக்கு தோப்பு கரணம் போட்டு விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்க தேர்வுக்காக படிச்சுட்டு இருக்கீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வீட்டு பக்கத்துல ஏதாவது கோவில் இருக்குன்னா விநாயகர் சன்னதி பக்கத்துல உட்கார்ந்து படிங்க, கோவிலே உட்கார்ந்து படிங்க. இல்லத்தரசிகள் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சற்று பரபரப்பா இருக்கும். பேச்சுல சற்று நிதானம் அவசியம் தேவை. தேவையில்லாத வம்பு வழக்கு உங்க பேச்சுனால வரும். குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவலையான உணர்வு வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க வார்த்தை, குடும்பம் இது எல்லாத்துலயுமே பராமரிப்பு அவசியம் தேவை. மாதத்தினுடைய பிற்பாதியில வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இவங்களையெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அண்டை அயலாரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீரும். குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் முதல் பதினைந்து நாட்களுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உங்க மனசு உங்க கண்ட்ரோல்லே இருக்காது. எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுவீங்க, கோபப்படுவீங்க. அதை தவிர்த்துக்கிறதுக்கு இல்லத்தரசிகள் காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி இறை வழிபாடு பண்ணிட்டு மங்களகரமா உங்க நாளை துவங்குங்க. அன்றைய தினம் முழுவதுமே மகிழ்ச்சி நிறைந்த நாளா இருக்கும். இந்த மாதத்துல சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் ஸ்தலம் அவசியம் போயிட்டு வாங்க. அல்லது சிவாலய வழிபாடும் அவசியம் பண்ணலாம். அதே மாதிரி நினைக்கும் விஷயத்தை செயல்படுத்த முடியாதபடி இந்த மாதத்துல சற்று தடை அமைப்புங்கிறது வரும் பெண்களுக்கு. அது முதல் பதினைந்து நாட்களுக்கு அந்த தடை அமைப்பு இருக்கும். அதுக்கு பிறகு அந்த தடை தாமதம் இழுபறி நிலையெல்லாம் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை இந்த மாதத்துல அவசியம் தேவை. ஏன்னா ராசி அதிபதியே ஆறுல மறைந்த நிலையில இருக்கார். அதனால மனசு ஒரு உற்சாகம் இல்லாம இருக்கும். சில நேரங்கள்ல பய உணர்வு, கவலை இந்த மாதிரியான சூழலும் இருக்கும். மன ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக்கிறது நல்லது. தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிக்கிறது நல்லது. இதையெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு டெய்லி காலையில எழுந்ததும் பத்து நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க, இறை வழிபாடு பண்ணுங்க. பிரார்த்தனை, இறை வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல வயிறு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். கழிவு நீக்க உறுப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு அடிக்கடி தலைவலி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு கண் சார்ந்த தொந்தரவுகள் உண்டாகலாம். உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை வரும். நேரம் கடந்து சாப்பிடுற மாதிரியான நிலை வரும். டைமிங்க்கு சாப்பிட்டு டைமிங்க்கு தூங்கி உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்ள முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்துல தான தர்மத்தை அதிகப்படுத்துங்க. மற்றவங்களுக்கு நிறைய கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கும் நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கும் வளர்ச்சி முன்னேற்றத்தை அவசியம் ஏற்படுத்தும். முடிஞ்சா உணவு தானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்துல இருபது, இருபத்தி ஒன்று இந்த இரண்டு தினங்கள் சந்திராஷ்டமம் வரும். இந்த தினங்கள்ல முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றம் செய்யறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதிக சிந்தனைகளை, எண்ண ஓட்டங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் இந்த தினத்துல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாதியை காட்டிலும் இரண்டாம் பாதி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏதாவது முக்கியமான மாற்றம் பண்ண போறீங்கன்னா இந்த மாதத்துல பதினைந்து தேதிக்கு பிறகு செய்யறது உங்களுக்கு நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.